அதோ தெரியுது பாத்தியா, அதுதான் எங்க பினாங்கு என்றான் தியாகு. அன்னம்மாள் விழித்து விழித்துப் பார்த்தாள். அந்த அதிகாலை நேரத்தில் தூரத்தில் அக்கரையிலிருந்து பார்க்கும்போது அது ஒரு மாயலோகமாகத் தெரிந்தது. தலைநிலத்தோடு தொப்புள் கொடியாக இருந்த அந்த நீண்ட பினாங்குப் பாலத்தை அடைந்தபோதே அவளுடைய உற்சாகம் கரை புரள ஆரம்பித்து விட்டது. இத்தனை பெரிய பாலம், இத்தனை பெரிய கடல் அவள் பார்த்ததே இல்லை. கப்பல்களும் படகுகளும் பறவைகளுமாக கடல் உயிர்ப்பாக சிலுசிலுப்பாக இருந்தது. இத்தனை மலைகளோடு இத்தனை நீளம் நீளமாய் ஒரு தீவு இருக்குமா? வேனில் கணவன் தியாகு அவன் தோளைத் தழுவியபடி பக்கத்தில் இருந்தான். இப்போதுதான் கல்யாணம் பண்ணிக்கொண்ட களை இருவர் முகத்திலும் இருந்தது. 2-3 இரவுகள் உபசரிப்பிலும் சரசத்திலும் சரியாக தூக்கமில்லாமல் கழிந்த களிப்பும் கூடவே இருந்தது. ரொம்ப அழகா இருக்கு உங்க ஊரு என்றாள். பாத்தையா, பார்த்த உடனேயே பிடிச்சு போச்சு தங்கச்சிக்கு என்று சிரித்தான் வேனை ஓட்டிக் கொண்டிருந்த குழந்தை. பேர்தான் குழந்தை, ஆள் தொந்தியும் தொப்பையுமாய் கடோத்கஜன் மாதிரி இருப்பான். தியாகுவுக்கு ரொம்ப நெருக்கமான கூட்டாளி. இந்த குழந்தையினால்தான் நேற்றே பினாங்குக்கு வந்து புதிய வீட்டில் குடிபுக வேண்டியவர்கள் ஒரு நாள் தாமதமாக வருகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை அவனும் அவன் நண்பர்களும் கொடுத்த கல்யாண விருந்தை சாப்பிட்டுவிட்டுத்தான் குவாலா லூம்பூரை விட்டு போக வேண்டும் என அவன் அடம்பிடித்து விட்டான். ஐயோ, திங்கட்கிழமை காலையில நான் பினாங்குல லோரி எடுக்கணும் குழந்த. ஞாயிற்றுக்கிழமைக்கு நான் காடி வேற ஏற்பாடு பண்ணிட்டேன். அன்னம்மாவை வீட்டில் கொண்டு விட்டுட்டு எல்லாம் காட்டிட்டு இருக்க வச்சுட்டு தான் நான் புறப்படணும். அதுக்கு ஊரும் புதுசு ஊடும் புதுசு என்றான் தியாகு. காடி கிடக்குது தியாகு, உங்க ரெண்டு பேரையும் என்னோட வேன்லேயே கொண்டு கரெக்டாக விட்டுறேன். ஞாயிற்றுக்கிழமை விருந்து முடிஞ்சவோன்னா 10 மணி போல விட்டோம்னா காலையில் 1 மணிக்கெல்லாம் போயிடலாம் என்றான் குழந்தை. தியாகு நண்பர்களை தட்டி கழிக்க முடியாதவனாக இருந்தான். கண்ணால் அவளிடம் அனுமதி கேட்டான். அவள் சரி என்பது போல சிரித்து விட்டாள். அதுதான் தப்பாக போனது. விருந்து கோலாகலமாகத்தான் நடந்தது. ஆனால் தண்ணீர் ஏராளமாக புரண்டது. 1 மணி வரைக்கும் கூத்தும் கேலியுமாய் போனது. 1:30 மணிக்குத்தான் விட்டார்கள். இப்போது பினாங்கு வந்து சேர மணி காலை 5. முதலில் தியாகுதான் வேனை பேய் போல ஓட்டி வந்தான். 2 முறை தூங்கி எழுந்து வேன் வளைந்து வளைந்து போக அவள் வற்புறுத்த தைப்பிங் வந்தபோதுதான் குழந்தையிடம் கொடுத்தான். அன்னம்மாவுக்கு கலவரமாக இருந்தது. தன்னை கொண்டு போய் தான் இந்த புதிய ஊரில்தான் இன்னமும் பார்த்திராத அந்த அடுக்குமாடி வீட்டில் விட்டுவிட்டு தியாகு உடனே கிளம்பிவிடப் போகிறான். ஒரு போக்குவரத்து நிறுவனத்தில் அவனுக்கு டிரைவர் வேலை. அவனுக்கு ஒரு வாரம் கல்யாணத்திற்காக லீவு கொடுத்திருந்த அவன் சீன முதலாளி திங்கட்கிழமை கண்டிப்பாக வந்துவிட வேண்டும் என்று சொல்லி வைத்திருந்தார். காலையிலேயே முக்கியமான ட்ரிப் இருக்கிறதென்று முதலிலேயே சொல்லி எச்சரித்து வைத்திருந்தான் தியாகு.
வெளியூர் டிரிப். ஈப்போ வரைக்கும் போய்த் திரும்பணும். ராத்திரிக்குத்தான் திரும்ப முடியும். முதலாளி முரடன் அன்னம்மா. கண்டிப்பா போயிடணும். ஆயர் ஈத்தாம் பகுதியில் நெருப்புப் பெட்டிகளை நிறுத்தி வைத்திருந்தது போல அடுக்குமாடி வீடுகள் நிறைந்திருந்த பகுதியில் ஒரு கடைசிக் கட்டிடத்திற்கு வழி சொல்லிக்கொண்டு வேனைக் கொண்டு நிறுத்தச் செய்தான் தியாகு. அந்த அதிகாலை நேரத்தில் அந்தக் கட்டிடத்தைச் சுற்றி சீனர் உணவுக் கடைகள் சுறுசுறுப்பாக வியாபாரம் தொடங்கியிருந்தன. மீயும் பீகூனும் பன்றிக் கொழுப்பில் பொரியும் வாசனை மிதந்து வந்து கொண்டிருந்தது. இரும்புச் சட்டிகளில் சட்டுவங்கள் படார் படார் என்று தட்டப்படும் ஓசைகள் கேட்டன. கும்பல் கும்பலாகச் சீனர்கள் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். கட்டிட வாசலுக்குப் போகும் வழியெல்லாம் நிறைய கார்களும் மோட்டார் சைக்கிள்களும் இடத்தை அடைத்துக் கொண்டிருந்தன. ஒருவகையாக நெரிசலுக்கிடையில் நுழைவாயிலில் கொண்டு நிறுத்தினான் குழந்தை. இறங்கியவுடன் தியாகு அண்ணாந்து அவளுக்குக் காட்டினான். அதோ பாரு, 10வது மாடி. அந்த சிவப்புத் துணி தொங்குது, அதுக்கு அடுத்தாப்புல. அன்னம்மா கழுத்தை வளைத்து முடிந்தவரை பார்த்தாள். எது 10வது மாடி என்று தெரியவில்லை. இவ்வளவு உயரமா என்றாள். பயப்படாத, ரெண்டு லிப்ட் இருக்குது, ஒரு நிமிஷத்தில் ஏறிடலாம் என்றான். இறங்கி விறுவிறுவென்று சாமான்களை இறக்கினார்கள். இரண்டு சூட்கேஸ்கள், படுக்கைக்கான சட்டலங்களும் பலகைகளும், ஒரு மெத்தை, பிளாஸ்டிக் சாமான்கள் அடங்கிய இரு கைப்பைகள், அன்னம்மாவின் அம்மா கொடுத்தனுப்பிய மிளகாய்த்தூள், ஊறுகாய்ப் பொத்தலங்கள் எல்லாவற்றையும் கொண்டு போய் லிப்டுக்கு அருகில் வைத்தார்கள். தியாகு லிப்டின் பொத்தானை அழுத்தினான். விளக்கு எரியவில்லை. இரண்டு மூன்று முறை அழுத்தினான். ம்ஹூம். அப்படியே எதிர்ப்பக்கம் போய் அடுத்த லிப்டின் பொத்தானை அழுத்தினான். இல்லை. அட, லிப்ட் வேலை செய்யலையே என்றான். அன்னம்மா இரண்டு பைகளை கையில் பிடித்தவாறே நின்றாள். இரவு முழுக்க தூங்காத அலுப்பும் பிரயாணக் களைப்பும் அவள் கண்களில் தெரிந்தன. பக்கத்தில் இருந்த படிகளில் ஆட்கள் ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்தார்கள். லிப்டின் முன்னால் பிளாஸ்டிக் பைகள் இரைந்து கிடந்தன. ஒரு ஓரத்திலிருந்து மூத்திர வாசம் வந்து கொண்டிருந்தது. சரி, அப்ப ஏறிட வேண்டியதுதான் என்றான் தியாகு. சாமாங்க? என்று கேட்டான் குழந்தை. ஆளுக்கொன்னா தூக்க வேண்டியதுதான் என்றான். 10 மாடிக்கா? வேற வழியில்லை குழந்தை. லிப்டுக்கு வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்க முடியாது. சாமான்களை இங்க வச்சுட்டுப் போகவும் முடியாது. இந்தப் பக்கம் திருட்டு அதிகம். எவனாவது தூக்கிட்டுப் போயிடுவான். நான் மெத்தைய தூக்கிக்கிறேன். நீ ஒரு சூட்கேஸை எடுத்துக்க. ஒரு ரெண்டு மாடி போய் அங்க வச்சுட்டு இறங்கி வந்து அடுத்த ஜாமானைத் தூக்குவோம். அங்க வச்சுட்டு இன்னும் ரெண்டு மாடி இப்படியே மாத்தி மாத்தி கொண்டி சேர்த்துருவோம்.
குழந்தை கொஞ்சம் யோசித்துவிட்டு சரி என்று சூட்கேஸைத் தூக்கி தோள்மீது வைத்துக் கொண்டான். அன்னம்மாவை கொஞ்சம் பரிதாபத்தோடு பார்த்தான் தியாகு. அன்னம்மா, நீ உன்னால முடிஞ்சதை தூக்கிக்கிட்டு நேரா 10வது மாடிக்கு போய் அங்க நில்லு. நாங்க வந்து சேர்ந்துடுறோம் என்றான். அன்னம்மா இரண்டு பைகளுடனும் படிக்கட்டை நெருங்கி ஏறத் தொடங்கினாள். சேலையின் அடிப்பாகம் காலில் சிக்கியது. ஒரு கையால் லேசாக தூக்கிக் கொண்டு ஒவ்வொரு படியாக ஏறினாள். மூன்றாவது மாடி ஏறுவதற்குள் அன்னம்மாவுக்கு இளைத்தது. வேடிக்கை பார்த்தாள். கீழே சீனர் ஒட்டுக் கடைகளிலிருந்து மீ பிரட்டும் புகை மண்டலம் எழுந்து கொண்டிருந்தது. சலசலவென பேச்சு சத்தமும் மோட்டார் சைக்கிள்களின் சீற்றமும் கேட்டது. ஒட்டுக்கடைகளின் படுதாக் கூரைகளின் மேல் சில மரங்களின் கிளைகள் நிழல் கொடுத்து அணைத்தவாறு படுத்திருந்தன. மெத்தையை முதுகில் சுமந்தவாறு முசு முசு என்று இளைத்துக் கொண்டு தியாகு அங்கு வந்து சேர்ந்தான். மெத்தையை இறக்கி வைத்தான். நீ போயிட்டே இரு, நான் போய் இன்னொரு சூட்கேஸை கொண்டாந்து இங்கே வச்சிடுறேன் என்று இறங்கி ஓடினான். அவனை கொஞ்ச நேரம் இரக்கமாக பார்த்துவிட்டு மீண்டும் ஏறினாள் அன்னம்மா. எந்த மாடியிலும் எண்கள் போட்டிருக்கவில்லை. உத்தேசமாக வைத்துக் கொண்டு ஏறினாள். அந்த குறுகிய படிகளில் ஆட்கள் அவசர அவசரமாக இறங்குவதும் ஏறுவதுமாக இருந்தார்கள். அவர்களுக்கு பயந்து ஒதுங்கி ஒதுங்கி நின்று ஏறினாள். 9 மாடி என்று கணக்கு வந்தவுடன் நின்று அவன் வந்து சேர காத்திருந்தாள். ஒரு 5 நிமிடத்தில் அவன் மெத்தையோடு வந்தான். அவன் உடல் வேர்த்து கொட்டிக் கொண்டிருந்தது. அவனுக்கு நிற்க நேரமில்லை. நின்றால் காற்று போய்விடும் என்பது போல நிற்காமல் ஏறினான். இன்னும் ஒரு மாடி மேலே அன்னம்மா, ஏறு ஏறு என்று சொல்லிக்கொண்டே அவன் ஏறிப்போனான். ஒரு 2 நிமிடத்தில் குழந்தை ஒரு சூட்கேஸுடன் இளைக்க இளைக்க வந்தான். அன்னம்மாவை பார்த்ததும் பொன கனம் கனக்குது தங்கச்சி இந்த பொட்டி என்றான். மத்த பொட்டி எங்க? என்று கேட்டாள் அன்னம்மா. இதோ 2 மாடிக்கு கீழே இருக்கே, போய் எடுத்தாரணும் என்றான். இரண்டு பேருமாக 10வது மாடிக்கு ஏறினார்கள். தியாகு மெத்தையை ஒரு பக்கத்தில் சாத்தி வைத்துவிட்டு கம்பிக் கதவில் சாவி போட்டு துளாவிக் கொண்டிருந்தான். எல்லாம் கொஞ்சம் துருப்பிடித்து போயிருந்தன. பூட்டை கொஞ்சம் ஆட்டி அசைத்து திருகினான். திறக்க வேண்டி இருந்தது. அவன் திறக்கும் வரை அன்னம்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். தன் புது வாழ்க்கையை அவன் திறப்பதற்கு காத்திருந்தாள். பக்கத்து வீட்டிலிருந்து ஒரு சீனத்தி சத்தம் கேட்டு கோபத்தோடு எட்டி பார்த்துவிட்டு பட்டென்று கதவை சாத்தி கொண்டாள். ஒரு வழியாக கம்பி கதவு திறந்தது. அடுத்ததாக பலகை கதவின் பூட்டுடன் கொஞ்சம் போராடினான். அது திறந்ததும் சீக்கிரமா உள்ளே போ அன்னம்மா என்றான். சோத்துக்காலை எடுத்து வச்சு போ தங்கச்சி என்றான் குழந்தை. ஆமா, இவன் ஒருத்தன் சாத்திரம் சொல்ல வந்துட்டான். இந்த அவசரத்துல எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை என்றான் தியாகு. ஆனால் அவள் கவனமாக வலது காலை எடுத்து வைத்துத்தான் உள்ளே போனாள்.
அடைத்துக் கிடந்த வீட்டினுள்ளிருந்து மக்கிய மணம் கப்பென்று அடித்தது. தியாகு மெத்தையைக் கொஞ்சம் வளைத்து கதவில் திணித்து உள்ளே கொண்டு வந்து தம்மென்று தரையில் போட்டான். தரையிலிருந்து குப்பென்று தூசு எழுந்தது. சரி, நாங்க போய் மத்த சாமான தூக்கிட்டு வந்துறோம் என்று தியாகு குழந்தையை இழுத்துக் கொண்டு ஓடினான். வீடு மிகச் சிறியதாக இருந்தது. இரண்டு அறைகள். குறுகிய வரவேற்பறை. பெட்டி போல ஒரு சமையலறை. குழாயைத் திறந்தாள். உஸ்ஸென்று கொஞ்ச நேரம் சத்தம் கேட்ட பின்னர் பழுப்புக் கலரில் தண்ணீர் வந்தது. கொஞ்சம் ஓடிய பிறகு தெளிவானது. சூட்கேசும் ஒரு மூட்டையும் வந்தன. தோ போய் கட்டிலை தூக்கிட்டு வந்துறோம் என்று ஓடினார்கள். குழந்தையால் முடியவில்லை. சோர்ந்து நடந்தான். சீக்கிரமா வா குழந்தை, இல்லைன்னா எவனாச்சும் தூக்கிட்டுப் போயிடுவான் என அவனை அவசரப்படுத்தினான். அவளுக்கு பாவமாக இருந்தது. வீட்டைப் பார்க்க சோகமாகவும் இருந்தது. அவள் பெற்றோரின் வீடு குவாலலும்பூரில் இருந்தாலும் ஸ்தாபாக் பக்கத்தில் ஒரு கம்பத்தில் இருந்தது. 4 விலாசமான அறைகள். பின்னால் நிலம் இருந்தது.
காலார நடந்து சுற்ற நல்ல வீடு.
அங்க பினாங்கில் உங்க வீடு மாதிரி இருக்காது. சின்ன பிளாட்தான் என்று தியாகம் கொஞ்சம் வருத்தமாக கூறியிருக்கிறான். நம்ம ரெண்டு பேருக்கு அது போதும் என்று அவள் அவனை ஆறுதல் படுத்தியிருக்கிறாள். தியாகு நல்லவனாகத் தெரிந்தான். அவளுக்கு கல்யாணம் பேச ஆரம்பித்த போதே தன் அக்காளுக்கு வாய்த்த கணவனைப் போல எல்லோரையும் அதிகாரம் பண்ணும் முரடனாக இல்லாதவனாக ஒருத்தன் வாய்த்தால் போதும் என்பதே அவள் லட்சியமாக இருந்தது. தியாகு எப்போதும் சிரித்த முகமாக இருந்தான். கனிவாகப் பேசினான். முக்கியமாக அக்காவின் கணவனைப் போல அவன் இடைவிடாமல் சிகரெட் ஊதித் தள்ளுவதில்லை. கல்யாணப் பேச்சு நடந்து கொண்டிருந்தபோது முதல் முதலில் தியாகுவை தனியாக அவள் சந்திக்க வாய்ப்பு கிடைத்தபோது அவள் முதலில் கேட்டது அந்தக் கேள்விதான். சிகரெட் பிடிப்பீர்களா? சீ என்றான். அந்தப் பழக்கம் ஜென்மத்துக்கும் கிடையாது. சந்தோஷமாக இருந்தது. தண்ணி குடிப்பீங்களா? எப்பவாச்சும் கூட்டாளிங்களோட சந்தோஷமா இருக்கும்போது மாத்திரம். அதை விட்டுடுங்களேன். சரி அண்ணம்மா, கொஞ்சம் கொஞ்சமா விட்டுறேன். கொஞ்சம் டைம் குடு என்றான். மீண்டும் சந்தோஷமாக இருந்தது. இத்தனை இணக்கமாக ஒரு ஆண் பேசி அவள் கேட்டதில்லை. அவள் அப்பாவும் அக்காள் புருஷனும் ஒரு நாளும் இப்படி பேசியதில்லை. அன்னம்மா அவனை அன்றே காதலிக்கத் தொடங்கிவிட்டாள். வீட்டுக்கு வெளியே தடாலென்று சத்தம் கேட்டது. ஏதோ பலகைகள் விழுவது போலவும் சத்தம் கேட்டது. அன்னம்மா படபடப்போடு வந்து எட்டிப் பார்த்தாள். கதவுக்கு பக்கத்தில் தியாகு சறுக்கி விழுந்து கிடந்தான். அவன் தூக்கி வந்த படுக்கை பலகைகள் சிதறி விழுந்து கிடந்தன. ஐயோ என்றாள். அவன் சிரித்துக்கொண்டே எழுந்து நின்றான். ஒண்ணுமில்ல அண்ணம்மா, ஓடியாந்தனா சறுக்கி விழுந்துருச்சு. ஏன் இந்த அவசரம்? வேலைக்கு நேரமாச்சுல. பலகைகளை பொறுக்கி எடுத்து உள்ளே கொண்டு வந்து வைத்தான். அவன் வந்து 2 நிமிடம் கழித்து குழந்தை 4 சட்டங்களை தூக்கி கொண்டு மூச்சிறைக்க வந்து சேர்ந்தான்.
சரி அண்ணம்மா, நான் கிளம்புறேன். நீ வீட்டை கூட்டிக்கிட்டு இரு. சாயந்தரம் 6-7 மணி போல வந்துருவேன். சரியா? வா வா குழந்த, ரொம்ப லேட்டா போச்சு. அவன் முன்னால் ஓட, குழந்தை மூச்சு இன்னும் அடங்காமல் பின்னால் ஓடினான். அவன் போன பின் வீடு வெறிச்சோடி இருந்தது. இது வீடா? மூலைக்கு மூலை ஓட்டை. சுவரில் முன்பு பசை போட்டு ஒட்டப்பட்டு கிழிக்கப்பட்டிருந்த சீன மொழி போஸ்டர்கள். படங்களின் தொங்கும் எச்சங்கள். சமையலறை எண்ணெய் சிக்கு பிடித்து கிடந்தது. பின்பக்கம் கம்பி தட்டு போட்டிருந்தார்கள். எல்லாம் துருப்பிடித்திருந்தன. அவன் பின்னால் அந்த அடுக்குமாடி சதுர கட்டிடத்தின் நடுப்பகுதியான திறந்த வெளி இருந்தது. அங்கிருந்து எட்டி பார்த்தாள். குப்பைகள் மலையாய் குவிந்திருந்தன. தூக்கி எறியப்பட்ட உணவு அழுகும் வீச்சம் வந்து கொண்டிருந்தது. நான் இன்னும் வீட்டை சரியாக கூட பார்க்கல. எங்க நேரம்? ஒரு கூட்டாளிதான் சொன்னான் பாரேன், மிந்தி சீனாங்கதான் சேவாக்கு இருந்தாங்களாம். இப்போ ஒரு 6 மாசமா ஆள் இல்லை. சேவா சீப்பா கொடுத்தாங்க. இதுக்கு மேலே நம்மளுக்கு தாங்காது அண்ணம்மா என்று கொஞ்சம் வெட்கத்தோடு சொல்லியிருந்தான். அது போதும், சமாளிச்சுக்கலாம் என்று அப்போது சொன்னாள். இப்போது பார்க்கும்போது அழுகை பொங்கிக் கொண்டு வந்தது. இவ்வளவு மோசமாகவா? ஆணி அடித்தடித்து சுமரில் அம்மை வார்த்திருந்தது. சுவர்கள் இருண்டிருந்தன. வர்ணம் அடித்து 20 வருடமாவது இருந்திருக்க வேண்டும். ஓர் அறைக்கு ஒரு 40 what bulb தொங்கிக் கொண்டிருந்தது. அதன் ஓயர் முழுக்க ஓட்டை குளியலிலிருந்து மக்கிப்போன மூத்திர மணம் வந்தது. பிளஸ் வேலை செய்யவில்லை. இங்கு எப்படி வாழ்வது? எப்படிப்பட்ட மனிதன் இந்த கணவன்? ஒரு லோரி டிரைவராக வருமளவுக்குத்தான் அவனுக்கு தெரிவிசு. அவ்வளவுக்குத்தான் சம்பாத்தியமும். ஒரு நல்ல வீடு பார்க்க தேர்ந்தெடுக்க தெரியவில்லை. கூட்டாளி சொன்னான் என்றும் மலிவாக இருக்கிறது என்றும் கண்ணை மூடிக்கொண்டு பிடித்துவிட்டான். கூட்டாளிகள் நிறைய வைத்து கொண்டிருக்கிறான். அவர்கள் சொல்வதற்கெல்லாம் ஆடுகிறான். நிதானமாக காரியம் செய்ய தெரியவில்லை. பேய் போல வண்டி ஓட்டுகிறான். படபடவென்று ஓடுகிறான். அந்த ஓட்டத்தில் சறுக்கி விழுகிறான். வெகுளித்தனமாக சிரிக்கிறான். வேலைக்கு ஓடும் அவசரத்தில் புதிதாக கல்யாணம் பண்ணி கொண்டு வந்திருக்கும் மனைவியிடம் அன்பாக சொல்லிக் கொள்ளக்கூட நேரமில்லை. மனைவி ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை. இவனா என்னை வாழ்நாளெல்லாம் கட்டி காக்கப் போகிறான்? அவளுக்கு பசி கடுமையாக இருந்தது. ஆனால் என்ன செய்வது? இந்த புது இடத்தில் போய் எங்கு எப்படி சாப்பாடு தேடுவது? அதுவும் கீழே 10 மாடி இறங்கி போய். அங்கு உள்ள ஜன்னல்களை நினைத்தாலே பயமாக இருந்தது. இப்படி விட்டுட்டு போனானே. நேற்றிரவெல்லாம் கண் விழித்து வந்த அலுப்பு அவளை தள்ளிற்று. இந்த வீட்டில் உட்காரக்கூட நாற்காலி இல்லை. பிரித்து தாறுமாறாக இறைத்து கிடந்த கட்டில் பலகைகளை பார்த்தாள். விட்டுப்போன அதே இடத்தில் கோணலாக ஓவென்று கிடந்தது. புதிய மெத்தை கல்யாண பரிசு விரிப்பு சூட்கேஸில் இருக்கிறது. அதை திறந்து எடுக்க உற்சாகம் இல்லை. தலையணை இன்னும் வாங்கவில்லை.
அங்கிருந்த நூற்றுக்கணக்கான புறாக்கூண்டு வீடுகளில் எந்தத் திசை என்று சொல்ல முடியாத ஒரு வீட்டில் சீன மொழியில் ஒரு பெண் கூக்குரலிட்டு ஏசித் தப் தப்பென்று எதையோ போட்டு அடித்தாள். தொடர்ந்து குழந்தை ஒன்று வீறிட்டு அழுதது. இன்னும் எங்கோ ஒரு வீட்டிலிருந்து தண்ணீரை இறைத்து இறைத்து ஊற்றும் சத்தம் கேட்டது. எல்லாச் சத்தங்களும் அந்த அடுக்குமாடிக் கட்டிடத்தின் ஓங்கி உயர்ந்த கான்கிரீட் சுவருக்குள் மோதி எதிரொலித்துச் சுற்றி வந்தன. ஒலி அடங்கிய பின்னும் ஓவென்ற பின்னொலி சுருண்டு கொண்டிருந்தது. தனிமையும் பயமும் கரிய மேகங்களாகி அவளை அழுத்தின. நேற்று கலகலப்பான கல்யாணப் பெண்ணாக இருந்துவிட்டு இன்று இப்படி ஒண்டியாய்த் திசை தெரியாமல் வாழவா பெற்றோர்கள் இத்தனை தூரம் அனுப்பி வைத்தார்கள்? இப்படியா பசி ஆறுவதற்கு என்ன செய்வதென்று தெரியாமல், அடுத்த வேளைச் சாப்பாட்டிற்கு என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரு மக்கிப்போன வீட்டில் வர்ணம் தேய்த்துக் கறுப்பாகி என்னைச் சிறைப்படுத்தியிருக்கும் இந்த சிமெந்திச் சுவர்களுக்கு மத்தியில். சுவரில் சரிந்து உட்கார்ந்தாள். ரவிக்கையில் அழுக்கு அப்பிக் கொள்வதைப் பொருட்படுத்திக்கத் தோன்றவில்லை. கண்களிலிருந்து மளமளவென்று கண்ணீர் வந்தது. தொண்டையிலிருந்து விக்கல் வந்தது. புடவைத் தலைப்பால் கண்களைப் பொத்திக் கொண்டு கேவி அழுதாள். யாரோ அவள் வீட்டுக் கம்பிக் கேட்டைப் பிடித்து உலுக்கினார்கள். முகத்தைத் துடைத்துக் கொண்டு நிமிர்ந்து பார்த்தாள். ஓர் இந்தியப் பையன் நின்று கொண்டிருந்தான். என்ன வேணும்? என்றாள். ரொட்டிச்சானாய் என்றான். எழுந்து நின்று என்ன என்றாள் விளங்காமல். கதவைத் தொறங்க. அந்த அண்ணன் ரொட்டிச்சானாய் கொண்டு குடுக்கச் சொன்னாரு என்றாள். அண்ணனா? எந்த அண்ணன்? உங்க புருஷன்னு சொன்னாரு. சாவியைத் தேடி கம்பிக் கதவுகளைத் திறந்துவிட்டாள். அவன் ரொட்டிச் சானாய் பொட்டலமும் பிளாஸ்டிக்கில் முடிக்கப்பட்டு ஸ்ட்ரா வைக்கப்பட்டிருந்த சூடான தேநீர். ஒரு பெரிய போத்தல் குடிதண்ணீர் ஆகியவற்றைக் கீழே வைத்தான். நீ யாரு? என்று கேட்டாள். சுலைமான். எங்க ஆத்தா கீழ சாப்பாட்டுக் கடை வச்சிருக்காரு. எப்படி வீடு தெரியும்? உங்க புருஷன் சொன்னாரு. 10 மாடி ஏறி வந்தியா? முடியாதுன்னுதான் சொன்னேன். அப்புறம் அதுக்குன்னு 2 வெள்ளி தந்தாரு. அப்புறம்தான் சரின்னேன் என்றான். அவள் மகிழ்ந்து சிரித்தாள். அப்புறம் மத்தியானத்துக்கு நாசி புக்கிங் அனுப்பச் சொன்னாரு. வேறு ஏதாச்சும் வேணுமான்னு உங்ககிட்ட கேட்டு வாங்கித் தரச் சொன்னாரு. என்ன கேட்பதென்று தெரியாமல் இது இப்ப போதும். சரி என்று அவன் திரும்பினான். இப்ப லிப்ட் வேலை செய்யுது என்று சொல்லியவாறு லிப்டை நோக்கி நடந்தான். அவள் போய் அவசர அவசரமாக வாய் கை அலம்பி வந்து ரொட்டிச்சானாய் பொட்டலத்தை ஆசையுடன் அவிழ்த்தாள். அதை அப்படியே வைத்துவிட்டு தேநீரை எடுத்து உறிஞ்சினாள். வெதுவெதுப்பான சூட்டுடன் அது தொண்டைக் குழாயில் தேனாய் இறங்கியது. லிப்ட் வேலை செய்வதால் முதல் வேலையாகக் கீழே போய் ஒரு கூற்றுமாரும் தூள் சவர்க்காரமும் பிரஷும் வாளியும் லப்பர் குழாயும் வாங்கி வர வேண்டும் என்று நினைத்தாள். கழுவிவிட்டால் வீடு பளிச்சென்று இருக்கும். புதிய இடமாய் இருந்தால் என்ன? இது என் வீடு. என்ன பயப்படுவது? எல்லோரும் மனிதர்கள்தான்.
ரொட்டிச் சானாயைப் பிய்த்து வாய்க்குள் போட்டாள். கணவன் நினைவு வந்தது. பரவாயில்லை என்று சொல்லிக் கொண்டாள்.